வணக்கம் சிவா. இப்போ பார்த்தோம்னா சாமி வந்து தரத்தளத்துல தான் இருக்காங்க. தரத்தளத்துலையும் பாதாளத்துல இப்போ மழை பெஞ்சுன்னா தண்ணியெல்லாம் உள்ள போயிடும். உள்ள போய் சாமிக்கு கழுத்து வரைக்கும் தண்ணி நிற்கும், சேரும் சகதியுமா நிற்கும். உள்ள வச்சுட்டு போற விபூதி முதற்கொண்டு எல்லாம் நனைஞ்சு ஊறிடும் சிவா. அப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி மாத்தி தான் எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி சுவாமி இருக்காங்க. இப்போ சாமி வந்து ஆவுடை இல்லை, ஆவுடை இல்லாம இருக்காங்க. ஒரு பீடம் எழுப்பி அதுல ஆவுடையில சுவாமி வந்து நிலைநிறுத்திட்டோம் அப்படின்னா சுவாமி நல்லா இருக்கும். அதுக்காக சிவசொந்தங்கள் வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஆவுடை வச்சு பீடம் எழுப்பி ஆவுடை வச்சு திருப்பணி செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க சிவா. இப்போ பார்த்தோம்னா சிவா, இப்போ சாமி பள்ளத்துல இருக்கிறாரு. சுவாமிக்கு ஒரு மாலை சாத்தியிருப்போம். மாலை சாத்திட்டு இப்படி போனோம்னா இந்த பக்கம் ஆடு எல்லாம் வரும். சுவாமி ஓப்பன்ல இருக்கிறனால சுவாமி மேல ஏறி நின்று சாமி தலையில நின்று தான் மாலையெல்லாம் சாப்பிடும். ஒரு ருத்ராட்ச மாலை இருக்கு, இதை மட்டும் தட்டி விட்டுட்டு போயிடும். எல்லாமே அலங்கோலப்படுத்தி விட்டு போயிடும். ஒரு அடப்பு திறப்பு கிடையாது. அதனால சாமி வந்து பள்ளத்துல இருப்பாரு. கூடிய சீக்கிரத்துல சுவாமிக்கு வந்து திருப்பணிகள் நடக்க இருக்குது. திருப்பணி தேதிகள் வந்து குறிப்பிடுவோம் சிவா. எல்லாரும் திருப்பணியில கலந்துக்கறணும். சாமியோட திருப்பணியில எல்லாரும் கலந்துக்கிட்டு சிவசொந்தங்களை வளர்ந்துடணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ சாமி எங்கே இருக்காருன்னு பார்த்தோம்னா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் எஸ்பி கோட்டைங்கிற கிராமத்துல, பட்டிக்கு வர்ற வழியில, ஊர் தாண்டி பட்டிக்கு போற வழியில பட்டி பக்கத்துல, எஸ்பி கோட்டை பட்டிங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல சுவாமியோட இது இருக்கு. லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து நாங்கள் குறிப்பிடுறோம் சிவா.